1800-ஆம் ஆண்டில் நெப்போலியனின் படை ஆல்ப்ஸ் மலைகளை கடந்து சென்று கொண்டிருந்தது. எதிரிகள் வருவார்கள் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அங்கே அவர்கள் ஒரு கிராமத்தை கண்டார்கள். அந்த ஊரில் உள்ள ஒவ்வொரு மனிதரும் ஒரு ‘மான்ஸ்டர்’ (Monster) போல தெரிந்தார்கள். அவர்கள் கழுத்து அவ்வளவு வீங்கியிருந்தது, அவர்களால் சரியாக மூச்சுவிடக் கூட முடியவில்லை. அந்த மக்கள் எப்போதும் சோர்வாக இருந்தார்கள், புத்தி மழுங்கிய நிலையில் இருந்தார்கள். அவர்கள் கழுத்தில் அந்த பெரிய உருண்டை தொங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு டாக்டர் ஒரு விஷயத்தை கவனித்தார். கடல் அருகில் வசிக்கும் மக்களுக்கு இந்த நோய் வருவதே இல்லை. கடலை விட்டு தள்ளி மலையில் வசிப்பவர்கள் மட்டுமே இதனால் பாதிக்கப்பட்டார்கள். அந்த ரகசியம் கடலில் ஒளிந்திருந்தது. டாக்டர் ஒரு விசித்திரமான பரிசோதனையை செய்தார். கடலிலிருந்து ‘சீ ஸ்பாஞ்ச்’ (Sea Sponge) என்ற கடல் பாசியை வரவழைத்தார். அதை எரித்து அதன் சாம்பலை இந்த நோயாளிகளுக்கு சாப்பிடக் கொடுத்தார். இது கேட்பதற்கே பைத்தியக்காரத்தனமாக இருந்தது. ஆனால் அங்கே ஒரு மேஜிக் நடந்தது. சில வாரங்களிலேயே அந்த வீக்கம் காணாமல் போனது. அந்த மான்ஸ்டர் மீண்டும் சாதாரண மனிதனானான். மலைகளில் கிடைக்காத ஏதோ ஒன்று அந்த சாம்பலில் இருந்தது. நம் கழுத்தில் தைராய்டு (Thyroid) என்ற ஒரு சுரப்பி இருக்கிறது. இதுதான் நம் உடலின் இன்ஜின். இது இயங்குவதற்கு அயோடின் என்ற எரிபொருள் தேவை. மலைப்பகுதி மண்ணில் அயோடின் இருக்காது. இந்த இன்ஜினுக்கு எரிபொருள் கிடைக்காத போது அது காற்றிலிருந்து எரிபொருளை பிடிப்பதற்காக தன்னளவை பெரிதாக்கிக் கொள்கிறது. அந்த சாம்பலில் அயோடின் இருந்தது. இன்று நாம் சாம்பலை சாப்பிடத் தேவையில்லை. இன்று ஒவ்வொரு உப்பு பாக்கெட்டிலும் அயோடைஸ் சால்ட் என்று எழுதியிருப்பதை பார்க்கலாம். நம் யாருக்கும் அந்த கதி வரக்கூடாது என்று அரசாங்கங்கள் உப்பில் அந்த மருந்தை சேர்த்துவிட்டன. ஒரு சிட்டிகை உப்பு, அதற்குள் மறைந்திருக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத கெமிக்கல். சில நேரங்களில் உயிரை காப்பாற்ற பெரிய ஆபரேஷன் தேவையில்லை. சரியான உணவு இருந்தாலே போதும்.
சயின்ஸ் ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷனால் மட்டுமே நாங்கள் சுவாரஸ்யமான, வேடிக்கையான அறிவியல் மற்றும் வரலாற்று வீடியோக்களை உருவாக்க முடியும்.